ஹாய் மக்களே, இன்னைக்கு சண்டேனால கடலுக்கு இன்னைக்கு போகலை. சரி, ஆத்தூரில் குளிக்க வந்திருக்கோம். இன்னைக்கு தான் வீடியோ. மீன் பிடிக்கிறதுக்கு வந்திருக்கோம் மக்களே. மீன் பிடிச்சி நான் அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன்.
ஹாய் மக்களே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு நம்ம தொழில் போக மாட்டோங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு நம்ம வந்து தொழில் போகாதனால இன்னைக்கு நமக்கு நேரம் போகல. அதனால நம்ம ஊருக்கு பக்கத்தில் ஊர் ஆத்தூர், இந்த ஊர் பேர் சரியா. அந்த பாலத்தை பாருங்க, ரெண்டு பாலம் இருக்குதா? பின்னாடியும் ஒரு பாலம் இருக்குது, இங்கே ரெண்டு பாலம் இருக்குது. இது சின்ன பாலம் வந்து பழைய பாலம், அதுக்கு உள்ள முன்ன உள்ளது பெரிய பாலம். அந்த பெரிய பாலம் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டு, அதனால் இப்போ வண்டி போக்குவரத்து அங்கே யாரும் இப்போ வந்து வண்டி அலோவ் பண்ணலை. அதனால் இந்த சின்ன பாலத்தில் தான் எல்லாம் போயிட்டுருக்காங்க, எல்லா வண்டியும் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து குளிச்சுட்டு நிறைய மீன் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க, ஆற்று மீன். சரி, நம்ம எத்தனை நாள் தான் கடல்லேயே நம்ம மீன் பிடிச்சிட்டு இருக்கு, சரி ஒரு நாள் நம்ம ஆற்றுலேயே ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி ராடையும் ரீலையும் கொண்டு வந்திருக்கோம். 18ஆம் நம்பர் தூண்டியை வந்து கொண்டு வந்து இங்கே வந்து நிறைய சங்கு நத்தையெல்லாம் உண்டு, கடல்லையும் உண்டு, அதே மாதிரி இங்கேயும் உண்டு. அந்த நத்தையை நம்ம வந்து இரையா பயன்படுத்தி இன்றைக்கி நம்ம மீன் பிடிக்க போகிறோம். தூண்டி போட்டு பார்ப்போம், மீன் பிடிச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைக்கி வந்து அந்த ஆற்று மீன் நம்ம இன்றைக்கி சாப்பிட்டு பார்ப்போம். எப்படி நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை. ஏன்னா கடல் ஏரியா மக்கள் வந்து ஆற்று மீன் குளத்து மீன் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, சாப்பிட்டது கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா அவங்க வந்து கிடைக்காது. அவங்களுக்கு வந்து கடல் மீனே சாப்பிட்டனால ஆற்று மீன் வந்து சும்மா கொடுத்தாலும் யாரும் சாப்பிட மாட்டாங்க, அவங்க வந்து பிடிக்காத மீன். இன்றைக்கி நம்ம வந்து மீன் பிடிச்சி அதே மாதிரி நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு நமக்கு வீடியோ வரும் மக்களே. இப்போ நாங்கள் குளிக்க போகிறோம். குளிக்கும் போது உங்களுக்கு அந்த வீடியோ எல்லாத்தையும் காட்டுறோம் மக்கள், பாருங்க மக்களே. சரியா? நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். இடையில ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் காட்ட போகிறோம், அது வந்து உங்களுக்கு பார்க்க முடியாமல் போயிட போகுது. இப்போ கண்டினியூவாக பார்ப்போம் மக்களே. காட்டு.
ஹாய் மக்களே, இதான் நம்ம மீன் பிடிக்கிறது ஆறு. முதல்ல மீன் பிடிச்சிட்டு அப்புறம் குளிக்கணும்.
நத்தை நத்தை மக்களை இங்கே பாருங்க, என் மச்சான் ஹெர்பர்ட் மச்சான் நத்தையை பிடிச்சி வச்சிருக்காங்க. இதான் நம்ம தூண்டிக்கு எடை போட போகிறோம். சரியா? கடல்லையும் இதே மாதிரி நத்தை உண்டு. இது வந்து ஆற்று நத்தை. இதில் சதை நிறைய இருக்குது மக்களே. இதான் நம்ம சேனலுக்கு வாங்கின புது ஸ்டாண்டு. சரியா? இது வந்து நம்ம போட்டில் ஹோல்டு பண்ணி வச்சு அப்படி நம்ம வந்து வீடியோ எடுப்போம். நம்ம சேனலில் பாருங்கள், அண்ணன் சேனல்லையும் இதே மாதிரி இது நம்ம ஸ்டாண்டை வச்சு ஹோல்டு பண்ணி வீடியோலாம் வரும். அப்படி ஸ்டாண்டர்டாக அப்படியே அழகாக இருக்கும், எங்கேயும் ஷேக் ஆகாது. பார்த்தீங்களா மக்களே, நல்லா இருக்குது. இந்த ஸ்டாண்ட் வந்து வெறும் 350 ரூபா தான். நம்ம ஒரு காயில் பண்ணோம் மொபைல் ஷாப்பில் வாங்கினோம். நல்லா இருக்கும் மக்களே. ஃபுல்லாக ஸ்டீல் தான், வேறு பிளாஸ்டிக் எதுவுமே இல்லை. இது சரியான ஸ்ட்ராங் மக்களே, அமுக்க முடியல, பயங்கர ரஃப்பாக இருக்குது. இது மட்டும் தான் பிளாஸ்டிக், இந்த கிளிப் மட்டும் தான் பிளாஸ்டிக்கு, மிச்சம் எல்லாமே ஃபுல்லாக ஸ்டீல் தான். நல்லா இருக்கும் மக்களே, ஹோல்டு பண்ணுறது நல்லா இருக்கும். தெரியுதா?
மக்களே பாருங்க, இன்னைக்கு வந்து இல்லை ஃபஸ்ட்டு நம்ம மீன் தான் பிடிக்க போகிறோம். அது நம்ம இப்போ வந்து ரெண்டு விதமான தூண்டி கொண்டு வந்திருக்கோம், சரியா? ஒன்று வந்து 18ஆம் நம்பர் தூண்டி, இன்னொன்று வந்து 16ஆம் நம்பர் தூண்டி. ஏன்னா பெரிய தூண்டி போட்டால் அந்த மீனுக்கு வந்து வாய் ரொம்ப சின்னதாக இருக்கும். அதனால் பெரிய இறையை விழுங்க முடியாது. அதனால் நம்ம சின்ன தூண்டி போட்டிருக்கோம். சின்ன தூண்டில பெரிய இறை போட்டிருக்கோம். அந்த இறையை டபக்குன்னு விழுங்கும் போது மீன் வந்து லாக் ஆயிரும். நம்ம இப்போ வந்து தூண்டி கட்ட போகிறோம் பாருங்கள். இப்போ நம்ம வந்து 16ஆம் நம்பர் தூண்டி கட்ட போகிறோம், சரியா? தூண்டி எப்படி கட்டணும்னு பாருங்க மக்களே. இந்த தூண்டியை வந்து இந்த தூண்டி முன்னே பின்னே எப்படின்னு வச்சுக்கலாம். நரம்புல அப்படி வச்சுக்கிறோங்க தூண்டியை, சரியா? வச்சுட்டு ஒத்த நரம்பு இந்த தூண்டிக்கு பின்னாடியே இந்த நரம்பு வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு இந்த மேல் நரம்பு இருக்கா, அந்த நரம்பை ஒரு சுற்று உங்கள் கையில் போட்டுக்கணும். இப்படி ஒரு சுற்று இந்த விரல் மேலே போட்டுட்டு இந்த கீழே வருது பார்த்தீங்களா, இந்த நரம்பை இந்த தூண்டி மேலே சுற்றணும். தெரியுதா? தூண்டி தெரியுதா? இந்த தூண்டி இந்த கீழ்ப்பகுதி, இந்த வால் பகுதி இருக்குல்லையா, அதில் எத்தனை சுற்றுனா சுற்றிக்கலாம். 2, 3, 4, 5 நீ சுற்றிக்கலாம். சுற்றிட்டு நான் கீழே வருது பார்த்தீங்களா இந்த நரம்பு, இந்த நரம்பை இந்த வளையத்தை எடுத்து விட்டுட்டு இந்த வளையத்துக்குள்ளே நீங்கள் விட்டுட்டு மெதுவாக அப்படி அப்படி ரிலீஸ் பண்ணிவிட்டு அந்த கீழ் நரம்பு இழுத்தா போதும், தூண்டி வந்து லாக் ஆயிரும். பாருங்க இல்லை லாக் ஆகிட்டு பாருங்க. லாக் ஆனதுக்கப்புறம் தூண்டியை லேசாக கீழே அந்த நரம்பு கீழே இழுத்து விட்டுட்டு இந்த நரம்பை பிடிச்சி இழுத்தா டைட் ஆயிரும். இந்த நரம்பை பிடிச்சி பல்லால் கடிச்சு ஒரு இழு இழுத்தா டைட் ஆயிரும் மக்களே. வேறு இதான் தூண்டி கட்டுற முறை. பாருங்க, கடிச்சு ஒரு இழு இழுத்தா தூண்டி வந்து லாக் ஆயிரும். பாருங்க தூண்டி எப்படி கடிக்கிறீங்க பாருங்க. இது சின்ன தூண்டி, அதனால் உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. நம்ம வந்து தூண்டி கட்டுற வீடியோ அடுத்த பதிவில் போடுவோம், பாருங்கள். நம்ம நீர் பறவை மீனவன் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இதை வந்து அதிகமாக ஷேர் பண்ணுங்கள் மக்களே. அடுத்த ஒரு நல்ல வீடியோ நம்ம வந்து நம்ம சேனலில் வரும், பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம பட்டை மச்சானை பாருங்க, குளிச்சுட்டு இந்த எருமை மாடு தண்ணியில் குளிச்ச மாதிரி குளிச்சு உள்ளே உட்காந்துட்டு இருக்கல, ஒழுங்கா குளியல மக்களே. பாருங்க, இப்போ நம்ம வந்து ராடில் அந்த மக்களே இப்போ பாருங்க, நம்ம அந்த ராடில் ரீலை செட் பண்ண போகிறோம். அந்த ஓட்டைக்குள்ள ரீலை வச்சுட்டு ஒரு சுற்று சுற்றினா போதும், லாக் ஆயிரும். பட்டை மச்சான் எங்களை விட்டுட்டு தனியாக குளிச்சுட்டு இருக்கு. ரீலை செட் பண்ணியாச்சு.
மக்களே, இப்போ நம்ம மீன் பிடிக்க போகிறோம். இறையெல்லாம் மாட்டியாச்சு ஸ்டிக்கில்.
நிறைய பாருங்க, ஒரு குண்டு போட்டிருக்கோம். வீசி பார்ப்போம், பிடிச்சிதானோ.
மக்களே, மீன் பிடிக்க ரெடி ஆகியாச்சு. இப்போ ஸ்டிக்கை
இல்லை
ரெடி. ஸ்டிக்கை வீசியாச்சு, இறை போட்டு. இப்போ மீன் மாட்டுதான்னு பார்க்கலாம் மக்களே.
ஹாய் மக்களே, நம்ம வந்து பாருங்க, சிலேபி மீன் கொழுவிடுச்சு பாருங்க, சிலேபி மீன் மாட்டுது.
18ஆம் நம்பர் தூண்டில மக்களே ரெண்டு மீன் பிடிச்சிருக்கு பாருங்க. ஒரே நேரத்தில் பிடிச்சிருக்கு. அண்ணன் பிடிச்சிருக்கா அவ்வளோ தெரியுதா? எல்லாமே பெரிய பெரிய மீன் தான் பிடிக்குது. ஆனால் தூண்டி சின்னதுனால பிடிக்க மாட்டேங்குது. கையில் இறைய வச்சாலே கையிலேருந்து மீனை எடுத்துகிட்டு போகுது. இன்னைக்கு அண்ணா பிடிச்சிருக்காப்புல. எப்படின்னு பார்த்துட்டு நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம நீர் பறவை சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. பாருங்க எப்படி இருக்கு ஜிலேபி. இது சாப்பிடலாம், ஆனால் ரொம்ப சின்னதுனால இப்போ நாங்கள் விட போகிறோம். விட்டுருமா?
ஆ, விட்டுருவோம்.
விட்டுருக்கு மனசு இல்லையோ?
ஆ, விட்டுருவோம்.
ஆ, கையில் கழட்டி கழட்டி விட்ருங்க. வேணாம், விட போகிறோம். இப்போ நம்ம கொஞ்சம் பெரிய மீனாக பிடிக்க போகிறோம். சின்ன மீனாக இருக்குது.
பாவம் பொழைச்சு போட்டு.
ஆ, பொழைச்சி போட்டு.
வாழ வேண்டிய வயசு.
ஆ.
இங்க பாருங்க மக்களே, மீன் ஓடுது பாருங்க.
இதா இருக்கு. தெரியுதா? அழகாக ஓடுது பாருங்க. மீன் விட்டுருமா, விட்டுருமா. ரெண்டு மீன் இப்போ அண்ணன் வந்து கழிச்சு தண்ணியில் போட போகிறாப்புல.
தண்ணியில போட போறோம்.
ஆ, போடு போடு போடு, அடுத்து பிடிச்சிக்கலாம். இப்போ அடுத்து பிடிக்கலாம், பிடிக்கலாம். அதையும் கழிச்சு போடு. கொஞ்சம் பிடிப்போம். இது மீன் நிறைய கிடக்கு, பெரிய மீன் பிடிப்போம்.
இங்க பாருங்க மக்களே, தண்ணியில விடுறேன் பாருங்க.
ஆ, விடுங்க விடுங்க.
கீழே விடு, ஏங்க பாருங்க.
ஆ, அவன் போயிட்டான், பறந்துட்டான். இப்போ நம்ம மக்கள் இப்போ பெரிய மீன் பிடிக்க போகிறோம். சரியா? மீன் நல்லா கடி விழுது. முதல்ல கடிக்கலை, இப்போ நல்லா கடி விழுது. வாடா வர்றா மாப்பிள்ள வள பல தோப்புல வாலிபால் சாப்பிடலாமா?
அதே மீன் தான். ஆமா. அதே மீன் தான். இங்க பாருங்க, இன்னொரு மீன் மாட்டிருக்கு பாருங்க.
ஆ, அதான் ஜிலேபி.
அதே மீன் தான்.
ஜிலேபி இல்லையா இது? ஜிலேபி இது கொஞ்சம் பெருசு, நல்லா லாக் ஆகிருக்கேன். 18ஆம் நம்பர் தூண்டில் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. இன்றைக்கி வந்து இது சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். சாப்பிடலாம் மச்சான், சாப்பிடலாம். நீங்கள் தாங்க சாப்பிடாம போகிறது, பொரிச்சு சாப்பிட போகிறோம். அடுத்த மீன் பிடிப்போம். சரியா?
என்ன மீன், என்ன மீன்?
ஜிலேபி, ஜிலேபி மீன். முக்கால ஓலி ஜிலேபி மீன்.
நல்ல ரேட்டு தான்.
ஆ.
மக்களே, இது வந்து தாமிரபரணி ஆறு, ஆத்தூர் பக்கம் இருக்குது மக்களே. இந்த ஆற்றுல தான் நாங்கள் இவ்வளோ நேரம் மீன் பிடிச்சோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நீர்ப்பறவை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.